ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மெதுவடை செய்யலாங்க. உளுந்தம்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. தண்ணி அதிகம் ஊற்றிடக்கூடாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாவு எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்கு பாருங்கள், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம், மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழைங்க. இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கலக்கிக்கலாங்க. எல்லாம் சேர்த்தாச்சுங்க. ஒன்றா நல்லா கலந்துக்கிறேங்க. மாவு நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. வடை போட்டுக்கலாங்க. கையை ஈரம் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி போட்டோம்னா வடை ரெடி ஆகிடுங்க. தண்ணி மட்டும் அதிகம் ஊற்றிடக்கூடாதுங்க. கரெக்டாக 1 மணி நேரம் மட்டும் உளுந்தம்பருப்பு ஊற வைங்க. வடை எண்ணெய் இழுக்காதுங்க, நல்லாயிருக்கும். வடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாங்க. மெதுவடை ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.